Hi friends, எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? நாங்களும் ரொம்ப நல்லா இருக்கோம். இன்றைக்கி வந்து நம்ம எங்கள் அம்மா வீட்டுக்கு போகிறோம். இன்றைக்கி என்ன ஸ்பெஷல்னால், நம்ம நிலாக்குட்டிக்கு வந்து 3வது பிறந்த நாள். அதனால தான் நாங்கள் எங்கள் அம்மா வீட்டுக்கு போகிறோம். கண்டிப்பாக நீங்கள் எல்லாருமே நிலாவுக்கு வாழ்த்து சொல்லுங்கள். உங்களோட ஆசீர்வாதம் ரொம்ப முக்கியம். இப்போ தான் கிளம்புன மணி வந்து 12 மணி ஆயிடுச்சு. காலையில் கொஞ்சம் ட்ரெஸ்ஸெல்லாம் இருந்ததெல்லாம் துவைச்சிட்டு குளிச்சுட்டு கிளம்பி நாங்கள் இப்போ ஆர்ச்சி போகிறோம். நிலாவுக்கு வந்து நாங்கள் என்ன கிஃப்ட் வாங்கியிருக்கோங்கிறது உங்களுக்கு சர்ப்ரைஸ். அங்கே போய் தான் காமிப்போம். வாங்க போயிட்டு பார்க்கலாம், எங்கள் அம்மா வீட்டில் பார்க்கலாம். அப்புறம் வந்து நிலாவே கேட்குது, என்னது இவங்க நைட்டு சொல்கிற ரெண்டு பேரும் நிலாவை அட்வான்ஸ் ஹாப்பி பர்த்டேங்கன்னா thank you சொல்லுது. என்ன கிஃப்ட் வாங்கிட்டு வரீங்கன்னு கேட்குது. அப்புறம் சொல்லுது பணம் 10,000. அவங்க மாமா கிட்ட சும்மா எங்கள் அம்மா சும்மா சொல்லி கொடுத்துருக்கும் போல, எங்கள் அப்பா அம்மா சொல்லி கொடுத்துருப்பாங்க போல, சும்மா கேட்குது பணம் பணம் 10,000 எனக்கு பணம் கிஃப்டாக கொடுங்கன்னு கேட்குது. அது வேறு நைட்டு வீடியோ காலில் பேசி ரொம்ப விளையாண்டுக்கிட்டு இருந்துச்சு. அதான் யாருக்குமே தெரியாது நாங்கள் என்ன வாங்கிட்டு போகிறோம்னு. நிலாவுக்கு யார்கிட்டையுமே இன்னும் சொல்லலை, எல்லாருக்குமே சர்ப்ரைஸ். நாங்கள் சர்ப்ரைஸாக நாங்கள் வாங்கிட்டு போகிறோம். அங்கே போயிட்டு பார்க்கலாம். நம்ம வீடே சுத்தமாக இல்லை. வீட்டுக்கு போயிட்டு இருக்கோம். போகிற வழியில பாருங்க, நெல் காய வச்சுட்டு இருக்காங்க. இங்கே பின் சைடும் காஞ்சிட்டு இருக்கு, முன் சைடும் காஞ்சிட்டு இருக்கு. இப்போ மழை பெஞ்சு வெயில் நல்லா அடிக்குதா, அதனால நல்லா ரோட்ல காய வைக்கிறாங்க. நெல்லெல்லாம். இங்கே கொஞ்சம் ரோடு நல்லா இருக்கிறதுனால காய வைக்க ஈஸியாக இருக்கும்.
சொல்லு, என்னது?
நிலாவுக்கு ஐஸ்கிரீம் வாங்குறேன்.
ம்.
பண்ணியாச்சு. இந்த கேக் வெட்டல, அதுக்கு முன்னாடி நாங்கள் ஃபோட்டோலாம் எடுத்துக்கிட்டு இருக்கோம். இப்போ
ஏய்.
உங்கள்கிட்ட வீடியோ பேசவே பயமா இருக்கு.
ஏன் அப்படியே போட்டுட்டோம் நாங்கள்.
மாமா
கொஞ்சம் மணி வந்துட்டான். கொஞ்சம் மணி, கொஞ்சம் மணி, ஏய் கொஞ்சம் மணி. ஏன் ஏ இருக்கட்டும் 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 இருக்கட்டும்.
ஐயப்பா, ஏய் ஐயப்பா, இங்க வா, ஏன் இங்க நிக்கிற?
சரி.
சேர்ல நிக்க வச்சுக்கிட்டு வெட்ட சொல்லியிருக்காங்க.
வாடா.
இந்தாங்க சக்கரை குட்டி. ஆச்சுக்கடா மூணு.
லிப்ஸ்டிக் எல்லாம் போயிட்டு.
கொஞ்சம் வச்சுக்க.
வச்சு வச்சு வச்சுக்க. போதும் விட்றா, போதும் விட்றா, விட்றா. சரி சரி, ஓகே ஓகே. ஆ.
சரி, நிலா கேக் வெட்ட போறான். ஆ, வெட்டுறா வெட்டுறா வெட்டுறா. வெட்டி ஐயா போய் வச்சு விடுங்க.
பை விடியா பை எங்க போய்? இங்க வா, இங்க வா, இங்க வா.
மகி ஏன் போய் நிற்கிது?
ஆ, இங்க வா, ஐயாட்ட போய் நில்லு போ.
இங்க சக்கரை குடி எப்போ அங்கே முடிச்சு இங்கே அவசரம்னா
தெரியலையே. ஆ சரி.
அப்புறம் என்ன?
கேக் வெட்டுங்க.
ஆ சரி, கேக் வெட்டுறா, கேக் வெட்டு, ஐயா கொடு.
சரி சரி.
வெட்டி கூட எல்லாருக்கும் கொடுங்க.
ஆ.
அவளுக்கு வெட்ட தெரியாது அவங்களுக்கு.
வெட்டுங்க. அது வெட்டி கொடுத்தா ஆசைப்படுது.
ம் கொஞ்சோண்டு கொஞ்சோண்டு கொஞ்சம் கொஞ்சம் கொஞ்சோண்டு.
ம், கொஞ்சம் கொஞ்சம் கொஞ்சமாக அடிச்சு விடுங்க.
ம். வாயக்காடு சும்மா.
பிள்ளைக்கு பிடிக்கல கொஞ்சம் பாப்பா.
கேக்கு பிடிக்கல உங்களுக்கு அதுக்கு.
அம்மா சின்ன விட்டு அன்னைக்கு.
இந்தாங்க, கேக்கெல்லாம் வெட்டி முடிச்சாச்சு. நிலாவுக்கு தூக்கம் வருதான்.
தூக்கம் வருதாம்மா? ஆ.
அம்மா தூக்கம் வருதுமான்னு அழுவ. தொட்டில ஆட்டிட்டு இருக்காங்க.
ம்
எல்லாருக்கும் கேக் வெட்டி இப்போ கொடுத்துட்டு இருக்கோம்.
பாப்பா மூஞ்சி நீங்களா
அம்மா என்ன சாப்பாடுமா?
பிளவுஸ் சாதம், சிக்கன் கிரேவி, வெங்காயம் தாளிச்சா சூப்பராக இருக்கு.
எப்படிம்மா இருக்கு டேஸ்ட்டு? ஆ நல்லா இருக்கா?
டேஸ்டாக இருக்கு.
இதுமா எப்படி இருக்கு? நல்லா இருக்கா? மகி எப்படிடா இருக்கு? மாமி இல்லை இருக்கா?
வச்சிங்களா? முட்டை வச்சிருக்கீங்களா? என்னத்துக்கு?
தெரியல. எப்போ இல்லாமா மிதுமா எப்படிடா இருக்கு? சூப்பரா இருக்கா?
அது எங்க?
எல்லாமே கிண்டல் பண்ணுறது பாரு.
என்னது?
எல்லாம் தங்கச்சி அண்ணி கேட்குறாங்க, என்னதான் கேட்க மாட்டாங்க, ஏன் தெரியுமா?
ஆ ஆ ஐயோ சகாசப்பா, சாப்பாடு எப்படி இருக்கு சொல்லுங்க.
நான் நல்லா இல்லைன்னு சொல்லிடுவேன்.
ஆ சொல்லுங்க, எப்படி இருக்குன்னு சொல்லுங்க.
ஹலோ, நான் சொன்னாலும் எடிட் பண்ணுவீங்க.
நாங்கள் அன்னைக்கு நாங்கள் செய்யலையே சமையல். நீங்கள் என்ன சொன்னாலும் எங்களுக்கு பிரச்சனை இல்லை.
நல்லா இருக்கு.
பெரிய அம்மா செஞ்சாங்க.
நல்லா இருக்கு, நல்லா இருக்கு.
எல்லா சமையலும் அவங்க தான். நாங்கள் இப்போ தானே வந்தோம். வினு
சூப்பராக இருக்கா சாப்பாடு.
நாங்கள் வந்துட்டு நிலாவோட பர்த்டேக்கு வந்தோம். நிலாமா தூங்கிட்டு இருக்கான். கேக் வெட்டுறப்பே அதுக்கு தூக்கம் வந்துடுச்சு. பிள்ளை தூங்கிட்டு இருக்கு. நாங்கள் கிஃப்ட் ஆனால் நிலா பார்த்துச்சு. ஆனால் நாங்கள் வீடியோவில் அதுக்கு கொடுக்குற மாதிரி வீடியோ எடுக்க முடியல, அது தூங்கிடுச்சு. இதுதான் நாங்கள் வந்து நிலாவுக்கு வாங்கினது. இந்தாங்க காமிங்கடா சுத்தப்பாட்ட. நாங்கள் வந்துட்டு நானும் அக்காவும் வாங்கிட்டு வந்த ஊஞ்சல் இதுதான். நான் மன்னார்குடி போல மகேஷ் அக்கா தான் வந்துச்சு. அதுக்கிட்டே பணம் கொடுத்து வாங்கிட்டு வர சொன்னோம். இதில் 2-3 டிசைன் காமிச்சிச்சு. நாங்கள் அதில் வந்து இந்த ஹார்ட் உள்ள டிசைனே நல்லா இருக்குன்னு இதை வாங்கிட்டு வந்தாச்சு. நிலா இது மாதிரி உட்காந்து ஆட்டியெல்லாம் பார்த்தாச்சு, இது மாதிரி தூக்கியெல்லாம்.
ம்
இங்கே வெளியில புடவை கட்டி இந்த மரத்துக்கிட்டே இந்த தொட்டி ஆடுதுல புள்ள, அதுக்காக தான் சரி இது வாங்கினது. இங்கே திண்ணையில வச்சு புள்ள ஆடும் அப்படின்னு சொல்லிட்டு. ஏமா இதை விட தொட்டி தான் சுகமா.
ம்.
இந்தால.
மாமா அந்த என்னென்ன சொல்லுதோ பாராமா அந்த பிள்ளைவ.
ம். ம்.
அடிவா இல்லையே.
ம்.
ஐயோ அதுக்காக நாங்கள் வாங்கி தரலையே மாமா.
ம்.
அவன் மகி மிது நிலா என்னமா சொல்லுது, மிது ருத்ரன் இது மாதிரி வச்சிருக்கான், அவங்க அம்மாச்சி வீட்டில் வாங்கி கொடுத்தது ருத்ரன், அதனால ருத்ரன் வச்சிருக்கான்னு தானே நிலாவுக்கு வாங்கி கொடுக்குறீங்க, ஏன் வந்துட்டு இப்படி
ம். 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 ம்.
பொய் சொல்றீங்க அப்படிங்கிற.
சொல்றீங்கன்னு கேட்குது, பொய் சொல்றீங்கன்னு கேட்குது.
ம்.
அப்படி இல்லை, இந்த மரத்தில் தொட்டி ஆடுறது வீடியோவிலேயே நிறைய பேர் சொல்லுவீங்க, இந்த வெளியில் தொட்டி ஆடுறது அழகா இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு.
ம்.
அதனால தான் நிலாவுக்கு நான் அப்பயே நினச்சது தான் இது மாதிரி வாங்கி கொடுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு. சரி பர்த்டேக்கு வாங்கி கொடுப்போம்னு வெயிட் பண்ணோம். அதனால தான் பர்த்டேக்கு இது மாதிரி வாங்கினது. ஏன்னா நிலா அதிகமாக தொட்டி ஆடுது, அதுக்காக இப்போ சோறு ஊட்டுறப்பெல்லாம் ஃப்ரீயாக ஆட்டிக்கிட்டே தான் சோறு ஊட்டுவா. அது திண்ணையில் வந்து இதை கட்டி விட்டா ஃபுல்லாக உட்காந்துட்டு டிவி பார்த்துக்கிட்டே சோறு ஊட்டுறதுக்கெலாம் ஈஸியாக இருக்கும்னு வாங்கினோம். இதுலேயே நிறைய பெருசெல்லாம் இருக்குது, நாங்கள் கொஞ்சம் சின்னதாக வாங்கினோம். நல்லா இருக்கான்னு சொல்லுங்கள். சாப்பிட்டுட்டோம். சாப்பிட்டுட்டு டீயெல்லாம் போட்டு குடிச்சிட்டு இப்போ நாங்கள் எல்லோரும் வீட்டுக்கு கிளம்புறோம். இப்போ இந்த வீடியோ பாருங்கள், பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். மகிமிது அப்புறம் உங்கள் கருத்து என்ன?
எங்க ஸ்கூல் கட் ஆயிடுச்சு.
ஆமாம், இன்னைக்கு ஸ்கூல் லீவு போட்டாச்சு நிலா பர்த்டேக்கு.
பொங்கல் லீவோட ஒரு நாள் சேர்த்து லீவு போட்டாச்சு.
இன்றைக்கி சாப்பாடு வந்து தேங்காய் பால் சாதம், சிக்கன் கிரேவி, அப்புறம் தாளிச்சா முட்டை, இதுதான் செஞ்சுருந்தாங்க.
நல்லா உட்காரு.
எல்லாம் சாப்பிட்டோம். சாப்பாடெலாம் சூப்பராக இருந்தது. இப்போ வந்து நல்லா இருந்துச்சு.
ரைஸ் நல்லா இருந்துச்சு, தேங்காய் பால் சாதம்.
ம்.
இப்போ பொழுது போயிட்டு நாங்கள் வீட்டுக்கு போகணும்.
ஆமாம், வீட்டுக்கு கிளம்புறோம். பாய் பாய் சொல்லுங்கடா.
பாய் சொல்லு, பாய் சொல்லுமா.
ம்.